Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவல் புட்டும் நெய்யப்பமும் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அவல் புட்டு செய்யறதுக்காக ஒரு கப் அவல் எடுத்திருக்கீங்க. அது ஒரு பேனில் சேர்த்து அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் முடிக்கும் நல்லா லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு வறுப்பட்டமான வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அவல் நல்லா லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அவல் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. அதில் அஞ்சுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்குறீங்க. நான் இன்றைக்கி வெறும் முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்து வறுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா திராட்சையும் பாதாமும் சேர்த்து கூட இந்த நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக முந்திரி பருப்பு வறுத்த அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை சேர்த்தீங்கன்னா இந்த அவல் புட்டு நல்லா டேஸ்ட்டாக, இந்த தேங்காயும் இந்த நெய்யில் நல்லா வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யில் தேங்காய் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருந்த அவல் நல்லா ஆறி வந்திருக்கு. இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் நைஸாக பொடிச்சிடக்கூடாதுங்க. வெள்ளை ரவை பதத்துக்கு நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க நல்லா கொர கொரன்னு நல்லா அந்த வெள்ளை ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அவல் மெஷர் பண்ணணும் அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அவலில் இந்த கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரே டைமில் சேர்த்துற வேண்டாம், கொல கொலன்னு ஆகிடும். தண்ணி அதிகமாக இருந்தால் உங்களுக்கு இட்லி மாவு பதத்துக்கு ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த அவல் அந்த தண்ணியை இழுக்க இழுக்க மிச்சம் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை கப் தண்ணியும் முழுசாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு எந்த அளவுக்கு அந்த அவல் தண்ணி இழுத்து உதிரி உதிரியாக அரிசி புட்டு மாதிரி வருதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா போதும். நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுக்கும் போதே அந்த புட்டு பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக அரிசி புட்டு மாதிரி வரணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்தோம்னா அந்த சுடு தண்ணி சேர்த்துருக்கிறதுக்கு இந்த அவல் நல்லா வெந்து வந்துருங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறிட்டுருக்க டைமில் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் எந்த கப்பில் அவல் எடுத்தேனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேங்க. அது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அவல் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் வெல்லமும் அரை கப் அளவுக்கும் தண்ணியும் சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இது வடிகட்டி ஒரு பேனில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் மண் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே அந்த வெல்லத்தை பாகுபதத்துக்கு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் மண் இருக்கிறனால நான் வடிகட்டி ஒரு பேனில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா கொதிக்க வச்சு பாகு பதத்துக்கு கொண்டு வரணுங்க. பதம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெல்லம் எடுத்து தண்ணியில் விடும்போது கரைஞ்சி போகக்கூடாது, அப்படியே உருண்டையாக தேங்கி நிற்கணும். அதுதான் கரெக்டான பதம். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கப் தண்ணி எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் விடும்போது வெல்லம் வந்து அப்படியே கரைஞ்சி போகாமல் அடியில் நமக்கு அப்படியே உருண்டையாக தேங்கி நிற்குது இல்லைங்களா? இந்த பதத்துக்கு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க. அவல் நல்லா ஊறி வந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவல் நல்லா ஊறி வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்படி எடுத்து அப்படியே நீங்கள் உதுத்து விட்டீங்கன்னா பச்சரிசி புட்டுக்கு நம்ம மாவு பிசையும் போது எந்த பக்குவத்தில் இருக்குமோ அதே பக்குவத்தில் வரும். நீங்கள் இந்த அவலை வந்து அந்த வெள்ளைப்பாகில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும் இல்லைங்களா, பச்சரிசி புட்டு பதத்துக்கு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அந்த வெள்ளைப்பாகு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் வந்து கரெக்டான பக்குவத்தில் நம்ம பாகு காய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவலை நல்லா உதுத்து விட்டு அந்த வெள்ளைப்பாகில் சேர்த்திட்டு அது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த தேங்காயும் அந்த வெல்லத்து கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட நெய்யில் வறுத்துருந்துற முன் முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் தூள் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த முந்திரி, பாதாம், அந்த கிஸ்மிஸ் பழம் எல்லாம் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். கூட ஏலக்காய் தூளும் சேர்த்து செய்யலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒட்டுன்னு ஒட்டி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா அந்த அவல் அந்த வெள்ளை பாகெல்லாம் நல்லா இஞ்சி அப்படியே உதிரி உதிரியாக அரிசி புட்ட அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த அவல் அந்த வெள்ளைப்பாகெல்லாம் நல்லா இஞ்சி உங்களுக்கு நான் கிளறும் போதே தெரியும். முதல்ல அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டி கெட்டியாக இருந்துச்சு. இப்போ எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கையில் உதுத்து விட்டிங்கன்னா அந்த பச்சரிசி புட்டு எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குமோ அதே அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சுவையான aval puttu ரெடி. அடுத்ததாக நம்ம neiappam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. neiappam செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசி ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்குங்க. இது தண்ணி எல்லாம் இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் சேர்த்து இது கூட ரொம்ப அதிகமாக இல்லைங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துனோம்னா போதும். சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். மிதமான இனிப்பு போதும் அப்படின்னா நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துனீங்கன்னா போதும். இதை ஏலக்காயும் வெல்லமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு வாழைப்பழம் எடுத்து அது இது கூட சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு நெய்யப்பம் செய்யறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா நெய்யப்பம் செய்யறதுக்கு முன்னாடி இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பணியார்கல் வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு குழியிலையுமே ஒவ்வொரு ட்ராப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம சின்ன சின்ன குழி தான் இருக்குது, அதனால் அதிகமாக நெய் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி ஒவ்வொரு ட்ராப் நெய் சேர்த்திங்கன்னா போதும். இதுலேயே நம்ம விடுற மாவு நல்லா வெந்து வந்துருங்க. நெய் கொஞ்சம் இலகி நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக மாவு சேர்த்தோம்னா நல்லா வெந்து பொங்கி வரும்போது வெளியே வந்துடும். அது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். நம்ம நெய்யப்பம் குட்டி குட்டியாக செய்கிறனால நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்தோம்னா போதும். அந்த நெய்யிலேயே ஒரு சைடு நல்லா வெந்து லைட்டாக ப்ரௌன் ஆகி மேலே பொங்கி வருங்க. அந்த மாதிரி சமயத்தில் இன்னொரு சைடு திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு சைடு வேகிறதுக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஃப்ளேம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்திருக்கிற unni appam எல்லாத்தையுமே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா இதையும் திரும்பி ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகிற டைமில் அதுக்கு மேலே ஒவ்வொரு ட்ராப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்ல இந்த நெய்யில் இந்த நெய்யப்பம் வெந்து வந்திருக்குங்க. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான நெய்யப்பம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த அவல் புட்டு நெய்யப்பம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.